அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மெய்மன மெய்மயக்கம். அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பில் வந்து இந்த இலக்கண பகுதி இருக்குது. மெய்மயக்கம்னா என்ன அப்படின்னா, சொல்லின் இடையில மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது தான் மெய்மயக்கம். மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வரணும். இந்த மெய்மயக்கத்தை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக சொல்லலாம். இப்போ உடல்நிலை மெய்மயக்கம்னா என்ன அப்படின்னா, இந்த சொல்லின் இடையில ஒரே மாதிரியான மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவது. இப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டில் பக்கம் அப்படின்னு ஒரு ஒரு சொல். அதை பிரிங்க, ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரிங்க. பா, அப்புறம் கூட்டல் இக், அப்புறம் இந்த காலை வந்து இக்கு இருக்குது, ஆ இருக்குது, அதனால் இக்கு ஆ போடுறோம். அப்புறம் அம். அப்போ இதில் பாருங்கள், அடுத்தடுத்து இக்கு இக்குன்னு அடுத்தடுத்து என்ன இருக்குது, ஒரே எழுத்து வந்து அடுத்தடுத்து வருது, மெய்யெழுத்து அடுத்தடுத்து வர்றது. அப்படி வந்தால் தான் அது என்ன அப்படின்னா உடல்நிலை மெய்மயக்கம். அச்சம் பாருங்க, ஆ போடுறோம், இந்த இச்சு அப்படியே போடுறோம். இந்த சாலை இச்சு கூட்டல் ஆ இருக்குது, அதனால் இங்கே ஒரு இச்சு, அப்போ இங்கே இச்சு ரெண்டு தொடர்ந்து வருது. அப்படி வந்தால் அது உடல்நிலை மெய்மயக்கம். ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வந்தால் அது உடல்நிலை மெய்மயக்கம். வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சொல்லின் இடையில வேறு வேறு மெய்யெழுத்துக்கள் தொடர்ந்து வரும். இப்போ பாருங்கள், தேர்தல், தே கூட்டல் இரு கூட்டல், இந்த தாளை இத்து கூட்டல் ஆ இருக்குது, அதனால் இத்து கூட்டல் ஆ போடுறோம். அப்போ இங்கே இரு வருது, இங்கே இத்து வருது. இந்த மெய்யெழுத்து தான் இது ரெண்டுமே, ஆனால் இங்கே இரு இத்து இப்படி வந்துச்சு அப்படின்னா, இப்போ வாழ்பவன், வா கூட்டல் இல்லு போடுறோம். இந்த இதில் வந்து இப்பு கூட்டல் ஆ இருக்குது, அதனால் இப்பு. இங்கே இல் வருது, இங்கே இப்பு வருது. அப்போ வேறு வேறு மெய்யெழுத்துக்கள் வந்தால் அது வேற்றுநிலை மெய்மயக்கம். ஒரே மாதிரியான மெய்யெழுத்துக்கள் வந்ததுன்னா அது உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அவ்வளோதான். Thank you.